இந்துத்துவாவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து இஸ்லாத்தோட விவாதம் பண்ணி அவர்களால் வெல்ல முடியாது. அதனால அவர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்க, எல்லா இடங்கள்லையும் வந்து இஸ்லாத்தை பற்றி ஒரு தப்பு அபிப்பிராயம் இந்துக்கள் மனதில் உண்டாகணும். அந்த ஆரம்பத்திலே சுதந்திர இந்தியாவிலேயே வந்து காந்தியை கொன்னவன் கூட அந்த கோட்ஸே இருக்கிறானே, அந்த சித்பவன் பார்ப்பனர் இருக்கிறானே, அவன் தன் கையில் இஸ்மாயில் பச்சை குத்திட்டு வந்தானான். ஏன்னாக்க பிடிச்சிட்டாக்க நம்ம இஸ்மாயில்னு சொல்லி முஸ்லீம்னு சொல்லி அந்த மக்கள் மனதில் ஒரு வெறுப்பை உண்டு பண்ணி இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ணுவோம் அப்படிங்கிற பிளானிங்கில் தான் அவன் பண்ணது. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு சங்கி, இவனும் ஒரு சங்கி தான். இவன் என்ன பண்ணுறானாக்க, முஸ்லீம்களை போல் புர்ஹாவை அணிஞ்சிக்கிட்டு போய் அங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் வந்து திருடுறான். திருடி மாட்டிக்கிறான். மாட்டிக்கிட்டதுக்கு தான் தெரியுது வெளியில் கொண்டு வந்து வச்சு, ஏன்னா மாட்டுவாங்கன்னு நல்லாவே தெரியும். கேமராவெல்லாம் வந்து நல்லா பதிவாகும். அப்படி மாட்டிட்டாக்க ஓடிடலாம். அப்போ ஒரு முஸ்லீம் பெண் வந்து திருடிட்டு ஓடுறா அப்படிங்கிற ஒரு பேர் வரணும். முஸ்லீம்களுடைய பேர் வந்து அங்கே வந்து, ஏன்னா இப்போ இங்கிலாந்து அமெரிக்காவிலலாம் வந்து முஸ்லீம்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்குறாங்க, கௌரவம் நடத்துகிறாங்க. அது இவனுக்கு பிடிக்கல. எந்த வகையிலையாவது அதான் அந்த செய்தியை பாருங்கள். லண்டன் மாநகரில் ஹிஜாப் அணிந்தவாறு சுற்றித் திரிந்த பெண் ஒருவர் பொருட்கள் வாங்கும் கடைக்குள் நுழைந்து ஆடைக்குள் பொருட்களை திருடி வைத்துள்ளார். இதை சிசிடிவி மூலம் நேரலையில் பார்த்து கொண்டிருந்த கடை உரிமையாளர் மற்றும் ஊழியர்கள் விசாரிக்கலாம் என்று பிடித்தபோது ஆச்சரியம் காத்திருந்தது. ஹிஜாப் ஆடைக்குள் உள்ளே இருந்தது ஒரு ஆண் என்பது தெரிந்தது. ஆடைகளை கழட்டி பார்த்து திருடப்பட்ட பொருட்களை மீட்டெடுத்தனர். பிறகு காவல்துறையை அழைத்து திருடனை ஒப்படைத்தனர். விசாரணையில் திருடன் லட்சுமண் லால் என்ற இந்தியர் என்பது தெரிய வந்தது. கவனிச்சிங்களா? இவன் லட்சுமண் லால், இவனை ஒரு ஹிந்து சங்கடன். அங்கே வந்து இந்து ஆர்எஸ்எஸோட ஒரு பிரிவு, அவங்க நிறையா இருக்குமே, எங்கே பார்த்தாலும் அவர்களுக்கு பிரிவு நிறையா இருக்கும். ஏன் அதில் மாட்டினா கூட நாங்கள் எங்கே ஆள் இல்லைன்றாங்க உடனே. அப்படி தானே கோட்ஸை இப்போ இன்றைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. காந்தியே அவங்க கொண்டது அவனுடைய தனிப்பட்ட விருப்பம்ப்பா, அதை ஏன் ஆர்எஸ்எஸோட இணைக்கிற அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் தான் அவன் ட்ரைனிங் எடுத்தது எல்லாமே. எந்த அளவு இவர்கள் வந்து நாட்டை குட்டிச்சோறாக்குறாங்கிறது இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். அந்த லட்சுமண்லால் என்ற இந்தியர் என்பது தெரிய வந்தது. மேலும் லண்டன் இந்திய குடியேறிகள் அவரை பற்றிய சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்தபோது லட்சுமண்லால் தீவிர HSS உறுப்பினர் என்பது தெரிய வந்தது. வெளிநாடுகளில் இயங்கி வரும் இந்திய RSS தீவிரவாத அமைப்பின் கிளைதான் இந்த HSS என்பது குறிப்பிடத்தக்கது. கவனிச்சிங்களா? RSSோட அந்த வெளிநாட்டுகளில் இயங்கி வரக்கூடிய ஒரு கிளை தான் இது, இந்த HSS.
இவர்களோட வந்து எல்லாமே பிளானிங் தான். இது மாதிரி பண்ணுனாக்க முஸ்லீம்கள் மேலே வெறுப்பு உண்டாகும். அதே மாதிரி இந்தியாவிலையும் நம்ம பார்க்குறோம், மாலேகான் குண்டு வெடிப்பாக இருக்கட்டும், மக்கா மசீத் குண்டு வெடிப்பாக இருக்கட்டும், ஹைதராபாத் குண்டு வெடிப்பாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒட்டு தாடிலாம் வச்சுட்டுலாம் அது வேறு நிறையா மாட்டியிருக்கிறாங்க வட மாநிலங்களில். இந்த ஃபஸ்ட்டு நடந்த குண்டு வெடிப்புகளில் எல்லா இடங்கள்லையும் வந்து ஏதாவது ஒரு அரபிய பேரை போட்டுட்டு போயிடுவாங்க துண்டு பிரசுரங்கள்லாம். பார்த்தோன்னே சரி இது முஸ்லீம் தான் வச்சுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிடிச்சிடுறது. பிடிச்சி அங்கே சந்தேகமான ஆட்களை பிடிச்சி உள்ளே வைக்கிறது. ஆனால் தீவிர விசாரணை வந்தது பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அது இந்துக்களாக இருக்கும், இந்து சங்கடனை சேர்ந்தவங்களாக இருக்கும். இது வழி வழியாக நம்ம பார்க்குறது தான். அதான் பாருங்கள், ஹிஜாப் அணிந்து பொருட்களை திருடிய பாருங்க, இவனுக்கு ஏன் இந்த வேலை? ஏன்னாக்க முஸ்லீம்கள் மேலே வெறுப்பு உண்டாக்கணும், உலகம் முழுக்க வெறுப்பை உண்டாக்கணும். அதற்காக இவர்கள் எது வேணாலும் செய்வாங்க. ஏன்னாக்க இஸ்லாம் இருக்கிற வரைக்கும் இவர்களுடைய சங்கீதனம் இருக்குதுல்ல, இந்த சனாதன தர்மம் இருக்குதே, அதுக்கு முட்டுக்கட்டையாக முதல்ல நிற்கிறதே இஸ்லாம் தான். எல்லாரையும் சமமாக பார்க்குது. ஆனால் சங்கிகள், அதாவது சங் பரிவாரம் என்ன பண்ணுது, சனாதனம் என்ன பண்ணுது, மனிதர்களை அவர்களுடைய பிறப்பின் அடிப்படையில் 4 வர்ணங்களாக பிரிக்குது. ஆனால் இஸ்லாம் குர்ஆன்ல என்ன சொல்லுது, நீங்கள் அனைவரும் ஒரு தாய் தந்தையிலிருந்து பிறந்தவர்கள், அவர்களது பல்கி பெரியவர்கள் தான் நீங்கள் எல்லாருமே அப்படின்னாக்க உலகத்தில் உள்ள எல்லாருமே சகோதரர்களாக மாறிடுறாங்க. அப்போது சனாதனத்துக்கு நேராக சாவு மணி அடிக்கிறது இந்த இஸ்லாம். அந்த சனாதனத்தில் அந்த ஜாதியை அடுக்குமுறையை தூக்கிட்டோம்னாக்க இந்து மதமே கீழே விழுந்துடும், இந்து மதமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால தான் அவர்கள் இதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம்களை எப்படியாவது ஒழிக்கணும். ஒழிக்க முடியலையா அவர்களை பற்றின ஒரு கெட்ட அபிப்பிராயத்தை அந்த மக்கள் மனதில் உண்டாக்கணும். அதற்காக நாம் எது வேணாலும் செய்யணும் தான் செஞ்சிட்ருக்காங்க. அதில் ஒரு பகுதி தான் இந்த சங்கி செஞ்சு.